திரும்புவனம் போலீசாரால் அடித்து கொல்லப்பட்ட அஜித்குமார் வீட்டுக்கு நம்ம தளபதி போயிருக்காரு நேற்று நைட்டு. தென் ஜஸ்ட் போனது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்கு ரெண்டு லட்சம் நிதி உதவி கொடுத்துருக்காரு அவருடைய சொந்த பணத்திலிருந்து. ஸோ தளபதி ஃபேன்ஸ் இது மாதிரியான அரசியல் தான் தளபதி கிட்ட எதிர்பார்த்தோம். அதை தளபதி கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ தளபதி வந்ததுனால இந்த கேஸுடைய வீரியம் இன்னும் அதிகமாகும். அதாவது திமுக சைட்லேருந்து பெரிய தலைவர்கள் இருக்காங்கல்ல, மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், கனிமொழி, தென் ஏடிஎம்கே சைட்லேருந்து எடப்பாடி அவங்கெல்லாம் வருவாங்க. ஜஸ்ட் அரசியலுக்காவது வருவாங்க. ஸோ இதனால போலீசாரால் கொல்லப்பட்ட அஜித் குமார் அவருக்கு நியாயம் கிடைக்கும். அண்ட் நகை திருட்டு கேஸ் கொடுத்த பெண் மீது ஆல்ரெடி ஒரு கேஸ் இருக்கான். அதாவது தலைமைச் செயலகத்தில் எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம ஏமாத்திருக்காங்களாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்களை பிடிச்சி கேட்டாலே ஆல்மோஸ்ட் இந்த கேஸ் க்ளோஸ் ஆகிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி நேற்று அஜித்குமார் அவருடைய வீட்டுக்கு போகிறாருன்னு நியூஸ் எல்லாம் வந்துச்சு. பட் கொஞ்ச நேரத்தில் இந்த நியூஸ் ஃபேக் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. இருந்தாலும் நம்ம தளபதி போய் பார்த்துருக்காரு. அதாவது யாருக்கும் தெரியாமல் மீடியா அட்டென்ஷன் இல்லாமல் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வேற லெவல். அண்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம் அஜித்குமார் அவருக்கு நீதி கிடைக்குதா இல்லையான்னு. தென் ஃபைனலாக இந்த நியூஸ் பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.